அனைவருக்கும் வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார் நீங்க இப்போ நிறைய பேருக்கு இந்த மாதிரி கன்சல்டிங்ஸ் அதெல்லாம் நிறைய பண்றீங்க.
ம்.
பிளஸ் நிறைய இப்படி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்க சொல்லி நிறைய வழிமுறைகள் சொல்லி கொடுத்துட்டே வரீங்க சார்.
ம்.
இப்போ நீங்க எங்களோடத கேக்குறப்ப நீங்க உங்களுக்கு அதை எந்த மாதிரி அந்த விஷயத்தை எப்படி எங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? உங்களுக்கு ரிலேட் பண்ணிக்க அந்த மாதிரி எதுவும் வருமா? எப்படி அது கேட்கலான்னு பார்த்தேன் சார்.
நாம கொஞ்சம் கான்சியஸா இருக்கும்போது நமக்குள்ள என்ன இன்புட் போகுதுங்கிறதுல நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம நிறைய விஷயங்கள், ஏன்னா புலம்பல்கள் தான் கேட்போம், நிறைய எதிர்மறையான விஷயங்கள் தான் கேட்கிற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் கேட்டா கூட நம்ம கொஞ்சம் கான்சியஸா இருக்கிறதுனால அது எதுவும் நமக்குள்ள போகாது. அதனால அது ஒரு இஷ்யூவா இருக்காது.
கான்சியஸான இன்னும் கொஞ்சம் கிளியரா அதை எப்படி இறக்க முடியும் சார்?
கான்சியஸ்னஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பழக்க வழக்கம் இல்லை. அது நாம கொஞ்சம் மெடிடேட்லாம் ஆழமா பண்ணி நம்மளோட கான்சியஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும்போது இது தானாவே நடக்கும். நல்லது.
Okay sir, thank you sir.
நன்றி. பேசலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த இதே தாங்க சார், இந்த கான்சியஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்றதுக்கு நம்ம மெடிடேஷன் பண்றோம்லங்க சார். எப்பவுமே நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, நைட் வந்துட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவர் வந்து சும்மா இருங்க அப்படிம்பீங்க.
ஆமா.
ஸோ அதை நான் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கேங்க சார். பட் ஆனா கான்சியஸ் லெவல்ல எனக்கு ஒரு மாற்றமுமே தெரியல.
ம்.
தாட்ஸ் நிறைய வந்துட்டு போயிட்டே தான் இருக்கு. அது கம்மியாகிற மாதிரியும் ஒரு கான்சியஸ் லெவல்ல ஒரு பெட்டர்மெண்ட்டும்
எவ்வளவு நாளா பண்றீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமாவே பண்றேங்க சார்.
டைம் எடுக்கும்.
இன்னும் டைம் எடுக்குமாங்க?
டைம் எடுக்கும்.
ஓ
உங்களோட நீங்க இப்படி சும்மா உட்காரும் போது உங்களோட தாட் ப்ராசஸ்ல உங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்கும்.
சரிங்க
தானாவே சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆஃப் ஆக ஆரம்பிக்கும் உங்க தாட் ப்ராசஸ்ல. இன்னும் சொல்ல போனா உங்க தாட் ப்ராசஸ்ல என்ன நடக்குதுன்ற கவனம் உங்களுக்கு கொஞ்சம் வர ஆரம்பிக்கும்.
சரிங்க.
அது அதுக்கப்புறம் தான் படிப்படியா குறைஞ்சு அதுக்கப்புறம் நீங்க அந்த தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை தாண்டி ஒரு ஒரு உணர்வு இருக்கும். அதுதான் நம்ம விழிப்புணர்வுன்னு சொல்றோம், கான்சியஸ். அந்த ஒரு ஸ்டேஜ் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது டக்குன்னு வரக்கூடிய விஷயம் இல்லை. 4-5 மாசம்லாம் ரொம்ப கம்மி.
அப்ப டைம் இன்க்ரீஸ் பண்ணலாமாங்க சார்? இப்போ 1 ஹவர் உட்காருனா 2 ஹவர்ஸ் அந்த மாதிரி உட்காந்தா?
தாராளமா, தாராளமா செய்யலாம். அதுக்கு அதை விட என்ன பெஸ்ட் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களோட டெய்லி ஒர்க் இருக்கு இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் நிதானமா செய்யலாம்.
சரிங்க. ஆமாங்க.
இன்னும் ரிலாக்ஸா நிதானமா அந்த மனசோட அந்த அர்ஜ் இல்லாம, அந்த ஃபோர்ஸ் இல்லாம, பரபரப்பு இல்லாம கொஞ்சம் நிதானமா செய்ய முயற்சி பண்ணீங்கன்னா இந்த கான்சியஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஓகேங்களா? அதுல நிதானமா என்ன செய்யறோம், எதுக்காக செய்யறோம், எப்படி செய்யறோம், இதுல என்ன வேணும், இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு செஞ்சீங்க அப்படின்னா கான்சியஸ் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
வந்துட்டு எப்பவுமே அன்கான்சியஸா எல்லாமே பண்றோம். ஸோ பண்ணும் பொழுது நம்ம என்ன பண்றோம், என்ன சின்ன சின்ன வேலையா இருந்தாலும் நம்ம நிகழ்காலத்துல செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
யா. ஆமா.
ப்ரெசென்ட்ல அந்த மாதிரி இருக்கும் பொழுது இது அடையிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் ஏங்க சார்?
கண்டிப்பா. பிரசன்ட்ல இருக்கணுங்கிறத விட நம்ம செய்யற செயல்ல என்ன செய்யறோங்கிறது தெரியணும்ல. நம்மளோட உணர்வு தன்னுணர்வோட தான் எந்த செயலும் நடக்கணும். அப்பதான் அந்த செயல் நல்லா இருக்கும். அப்ப இந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்தா நம்ம எப்பவுமே பிரசன்ட்ல தான் இருப்போம். ம்.
ஓகேங்க சார், நன்றி.
நன்றி. பேசலாம்.
சார், இப்போ நம்ம ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய தடவை வந்து நம்ம அந்த 11 இந்த கார்ல போகும்போது இந்த 77 அதெல்லாம் பாக்குறோமே, அதெல்லாம் வந்து யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட மெசேஜ் சொல்ற மாதிரி சொல்றாங்க, அது உண்மையா?
ம். இப்ப நீங்களா ஒரு விஷயம் வேணும்னு கேட்டு உங்களுக்கு பதில் கிடைச்சா அது ஓகே. இப்ப நீங்க ஒரு டிராவல்ல இருக்கீங்க, அதாவது ஒரு இலக்கு நோக்கின ஒரு பயணத்துல இருக்கீங்க, உங்களுக்கு சில சந்தேகம் வருது. அப்போ நீங்க மனசார எனக்கு இந்த விஷயத்த காட்டினேன்னா நீ அதுல பேக்ரவுண்ட் ப்ராசஸ் பண்றேன்னு நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க அதுகிட்ட கேட்டு அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது பதில். ஆனா மனசோடைய இயல்பான விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்த்துட்டீங்கன்னா, அதாவது உங்க கவனம் கொஞ்சம் ஆழமா போயிடுச்சுன்னா, அது கண்டிப்பா ரிப்பீட்டடா உங்க லைஃப்ல வந்துட்டே இருக்கும். நீங்க ஒரு கலரோ, ஒரு ஃப்ளவரோ, இல்ல ஒரு ட்ரெஸ்ஸோ, இல்ல ஒரு காரோ, பைக்கோ, நீங்க என்ன பார்த்தாலும் அதை ரிப்பீட்டடா பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி அது நடந்திருக்கு, பட் நம்ம அந்த அளவுக்கு கவனிக்கல. பட் இப்போ நமக்கு இந்த யூனிவர்ஸ்ங்கிற விஷயத்துல இந்த நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப அதீதமா முக்கியத்துவம் பெற்றதுனால அதனாலேயே நம்ம நிறைய பாக்குறோம். அதுக்காக அது நம்ம கிட்ட பேசுது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது.
புரியுது.
ஏன்னா அது நம்ம கிட்ட பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதுதானே எல்லாமே. கேட்டா அது பதில் சொல்லும், மற்றபடி அது நம்ம கிட்ட எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது மனசோட ஒரு விஷயம்தான்.
ஓகே, நன்றி சார், thank you.
நன்றி, நன்றி. பேசலாம்.
இப்போ பணமா நினைச்சா நம்ம ஈர்க்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
இப்போ கடன் இருக்குது, அதை அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்ம பணமா இல்லாம அதை எப்படி நம்ம நினைக்கலாம்? பொருளா எப்படி?
பணமா இல்லாம பொருளாங்கிறத விட அந்த எதுக்காக நம்ம அதை அடைக்கணும்னு ஆசைப்படுறோம், அந்த நிம்மதியும் சந்தோஷத்துக்காக. அந்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் நம்ம கொஞ்சம் முன் வைக்கணும். அது நீங்க முன் வச்சாதான் உங்களால அதை நினைச்சு சந்தோஷப்பட முடியும். நீங்க டைரக்டா கடன் பத்தி நினைச்சீங்கன்னா அது கொஞ்சம் கவலையை தான் கொடுக்கும்.
அது அதை கிளியர் பண்ணும்போது என்ன நடக்குங்கிறத நம்ம நினைக்கணும்.
கண்டிப்பா. அதோட அதுக்கு ஒரு சின்ன ஒரு பிளானிங் கூட நீங்க போட்டுட்டு, நீங்க எப்பவுமே செல்வ செழிப்பு மேல கவனம் செலுத்துறது தான் நல்லது. ஒரு கமிட்மெண்ட் ஃப்ரீ லைஃப் எப்படி இருக்கும்?
நம்மளால நம்ம ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் பண்றோம், அதை நல்லபடியா வீட்டுல தேவையான அளவு கொடுக்குறோம், சேவிங்ஸ் பண்றோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். இந்த மாதிரி லைஃப் ரொம்ப இலகுவா நடந்தா எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். ஆக்சுவலா நம்ம கிரியேட் பண்ண வேண்டியது அதுதான், கடன் அடைக்கிறது இல்லை. ஸோ செல்வ செழிப்பு எங்க கிரியேட் ஆகுதோ அங்க கடன் தானா அடைஞ்சிரும். நம்ம அதை இலக்காவே வைக்க தேவையில்லை ஆக்சுவலா. ஆனா நம்ம மனசு இப்ப இருக்கிற கடன் சுமையில ரொம்ப அட்டாச்சா இருக்கிறதுனால நாம அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம், நல்லபடியா கடன் எல்லாம் அடையிற மாதிரி. அதுவும் சுலபமா, நாம ரொம்ப பெருசா ஏதோ ஒரு பெரிய மலையை அச்சீவ் பண்ற மாதிரி எல்லாம் இல்லாம நார்மலா டெய்லி ரொட்டீன்ல ஒரு வேலையை எப்படி செய்வோமோ அந்த மாதிரி ஒரு மனசுல நாம வந்து அந்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஒரு மனநிறைவை மனசுக்குள்ள முதல்ல உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் நாம நம்ம செல்வ செழிப்பான வாழ்க்கை மேல கொஞ்சம் கவனம் செலுத்தினா நம்ம மைண்ட் கொஞ்சம் அலோவ் பண்ணும். அதை நீங்க கண்டிப்பா உருவாக்கணும். ஏன்னா அதை உருவாக்குனீங்கன்னா தான் இந்த கடன்கிறது நிரந்தரமா நீங்க விடுபட முடியும். இல்லைன்னா இது திரும்ப திரும்ப ரீக்ரியேட் ஆயிட்டே தான் இருக்கும்.
ஓகே, லூப் மாதிரி வந்துட்டு.
ஆமா, ஆமா.
இன்னொரு கொஸ்டின், அதிகாலை எழணும்னு ரொம்ப நாளா ஆசைப்படுறேன், சில நாள் எழுந்திக்கிறேன், பல நாள் எழுந்திக்க முடியல.
ஓகே.
இது ஒரு குற்ற உணர்வாகவே இருக்குது.
குற்ற உணர்வா நீங்க பாத்தீங்கன்னா தான் இது செய்யவே முடியாது. நீங்க ஃப்ரீயா விட்டீங்கன்னா கூட 4 நாள் கழிச்சு 5வது நாள் கண்டிப்பா எந்திரிச்சிருவீங்க. ஆனா கண்டிப்பா எந்திரிச்சே ஆகணும்னு புஷ் பண்ணீங்கன்னா உங்களால அதை செய்ய முடியாது. அதை நினைச்சு கவலைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யவே முடியாது. ஏன்னா நீங்க எதை உணர்றீங்கன்னா என்னால இதை செய்ய முடியலன்றதை உணர்றீங்க. அதனால நீங்க கண்டிப்பா அதை செய்ய மாட்டீங்க. செய்யலைன்னா இப்ப என்ன பரவாயில்லையே, கண்டிப்பா அதிகாலையில எழுந்திருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே நமக்கு. நமக்கு நம்ம நல்லா ரிலாக்ஸா இருந்தா, நம்ம லைஃப்ல எல்லாமே நல்லபடியா நடக்கிறத நம்ம பார்த்திருந்தா நம்ம மனசு ரொம்ப நம்பிக்கையோட இருக்கும். அப்போ நாம ரொம்ப நிம்மதியா தூங்குவோம். நாம நிம்மதியா தூங்குனா அதிகாலையில, அதாவது அதிக தூக்கம் நமக்கு தேவைப்படாததுனால நம்ம அதிகாலையிலேயே எந்திரிச்சுருவோம். அந்த மாதிரி அதிகாலையில எழுந்திருக்கிறது தான் நமக்கு தேவை. அப்போ நாம நிறைய விஷயத்தை ரியலைஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும். ஆனா நம்ம வெறுமனே இதெல்லாம் செய்யாம மனசும் உடம்பும் ஓய்வு கேட்கும் போது கட்டாயப்படுத்தி எழுந்தி உட்கார்ந்து நீங்க என்ன பண்ணாலும் அதுல எந்த பலனும் கிடைக்க போறதில்லை. அதுக்கு நிம்மதியா தூங்குங்க, அதுதான் சிறந்தது. நல்லது, பேசலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நிறைய சேனல்கள்ல நிறைய இதுல வந்து ஆல்பா ஸ்டேட்ல வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து கான்சியஸை தான் ரொம்பவே ப்ரிஃபர் பண்றீங்க.
ஆமா.
இப்ப எது எடுத்துக்கிறதுன்ட்டு நான் உங்களை தான் ஃபாலோ பண்றேன். இருந்தாலும் அவங்க ரொம்பவே அதுக்கு சப்கான்சியஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே, அது ஏன் நீங்க அதுக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க?
கொடுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து சப்கான்சியஸ்ல ஒரு விஷயத்த ப்ரோக்ராம் பண்றதாவே வச்சுக்கலாம். நீங்க எப்படி ப்ரோக்ராம் பண்ணுவீங்க?
அதான் சார், அவங்க சேனல்ல சொல்ற மாதிரி ஆல்பா ஸ்டேட்டுக்கு போக சொல்றாங்க, அந்த மாதிரி எல்லாம் மெடிடேஷன்ல அப்பதானே ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்றாங்க.
எல்லாமே ஓகே தான். ஆனா இதெல்லாம் எப்படி செய்றீங்க? கான்சியஸா தானே செய்றீங்க.
ஆமா. அப்ப
கான்சியஸ் இல்லாம இதெல்லாம் செய்ய முடியுமா?
இங்க இருந்தா ஆரம்பிக்குது.
ஆமா, கான்சியஸ் தான் இங்க எல்லாமே. சப்கான்சியஸ்ங்கிறது ஜஸ்ட் ஒரு டேட்டா ஸ்டோரேஜ். நீங்க எதை கவனிக்கிறீங்களோ அதை எடுத்து உள்ள வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படும் போது திரும்ப கொடுக்கறது அதோட வேலை. அது சார்ந்த விஷயங்கள் எப்பவுமே நமக்கு இருக்கும்.
ஆமா, அதுதான்.
அது தேவைப்படுற ஒண்ணுதான், இல்லைன்னு இல்லை. பட் இங்க நாம தானே முக்கியம். நாம சொல்றதையும் நாம எதுல கவனம் செலுத்துறோங்கிறதையும் தான் அது வந்து ஸ்டோர் பண்ணிக்குதுன்னா, நாம செய்ய வேண்டிய வேலை நாம எந்த அளவுக்கு விஷயங்களை கவனமா ஹேண்டில் பண்றோங்கிறது தானே. சப்கான்சியஸ் விஷயம் இல்லை இல்ல. இது எப்படின்னா, உணவு செரிமானம் நடக்குது. அந்த செரிமானம் நடக்கலைன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நம்ம செரிமானத்தையா ரொம்ப அதிகமா பாக்குறோம்? எந்த உணவு ருசிச்சு சாப்பிட்டுக்கலாங்கிறதானே பாக்குறோம். இதுவும் அதே மாதிரிதான். அது அதோட வேலையை கரெக்டா செய்யும். நன்றி.